தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் கோயம்புத்தூர் மாவட்ட மையம் மாவட்ட செயலாளர் <clears throat> செந்தில்குமார். தமிழ்நாடு முழுவதும் இன்றைய தினம் மாலை நேர ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் நடத்தி கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் அரசு ஊழியர் சங்க மாநில நிர்வாகிகளின் மீது விருதுநகர் மாவட்டத்திலே இருக்கின்ற தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட மைய கட்டிடத்திலே எழுச்சி நாள் நிகழ்வு நடத்தி கொண்டிருந்த போது சமூக விரோதிகளின் தூண்டுதலின் பேரிலே காவல்துறையினர், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் லோகேஷ்குமார், காவல்துறை சார்பு ஆய்வாளர் ராமர் உள்ளிட்டோர் சங்கவாதிகள் மீது, தொழிற்சங்கவாதிகளின் மீது, அரசு ஊழியர்கள் மீது அத்துமீறி அரங்கத்திலே நுழைந்து அவர்களை வெளியேறுமாறு அச்சுறுத்தி கொடும் தாக்குதல் நடத்தி சிறைபிடித்திருக்கின்றார்கள். ஒரு அரசு ஊழியர்களுக்கு உண்டான அடிப்படை உரிமை இங்கே மீறப்பட்டிருக்கின்றது. மனித உரிமை மீறல் நடைபெற்றிருக்கின்றது. வயதில் மூத்த அரசு ஊழியர்கள் மீது தகாத வார்த்தைகளை பேசி அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதை வன்மையாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் கண்டிக்கின்றது. அதன் அடிப்படையிலே காவல் துணை கண்காணிப்பாளர் லோகேஷ்குமார், காவல் சார்பு ஆய்வாளர் ராமர் உள்ளிட்டோரை உடனடியாக துறை நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டும். அந்த நடவடிக்கை என்பது கண்துடைப்பாக இருக்கக்கூடாது. அரசியலமைப்புக்கு மீறி, சட்டம் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற அளவுகோலை மீறி அவர்கள் ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்தியது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையில் கடுமையான நடவடிக்கை அவர்கள் மீது எடுக்கப்பட வேண்டும். இந்த பிரச்சனையை தூண்டிவிட்ட சாயி கண்ணன் என்ற பணி ஓய்வு பெற்ற சங்கங்கள் மத்தியிலே ஒரு கருங்காலியாக திரிகின்ற அவர் மீது உரிய நடவடிக்கையை காவல்துறை மேற்கொள்ள வேண்டும். அரசு ஊழியர்கள் கட்டிடத்திலே ஓய்வு பெற்ற பிறகு அவருக்கு எந்த பொறுப்பும் இல்லாத நிலையிலே அவர் அந்த கட்டிடத்திலே பல்வேறு இடையூறுகளை செய்து வருகின்றார். இந்த நிலையில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தொழிற்சங்கங்களின் கொடிகளை சாலையோரமாக இடையூறாக இருக்கின்ற கொடிக்கம்பங்களை அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டு அதன் பிறகு ஒரு நபர் உத்தரவு, ஒரு நபர் கமிஷன் இட்ட உத்தரவு என்பது தவறானது என்று மதுரை நீதிமன்ற அமர்வு தெரிவித்திருக்கின்ற நிலையிலே அதன் பிறகு கோயம்புத்தூர் மாவட்டத்திலே கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்டிருக்கின்றது. 40 ஆண்டு காலமாக இந்த அரங்கில் இருக்கின்ற கொடிக்கம்பங்கள் யாருக்கும் இடையூறு இல்லாமல் ஒதுக்குப்புறமாக இருந்தது. இந்த கொடிக்கம்பங்களை எடுத்தது தொழிற்சங்கங்கள் மீது இவர்கள் தொடுக்கின்ற தாக்குதலாகத்தான் பார்க்க வேண்டும். எனவே மீண்டும் அந்த தொழிற்சங்க கொடிக்கம்பங்களை இங்கே நடுவதற்கு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் அடுத்த கட்டமாக பல்லாயிரக்கணக்கான ஊழியர்களை திரட்டிக்கொண்டு மிக எழுச்சியான போராட்டத்தை அதன் பல்வேறு வடிவங்களில் நாங்கள் நடத்தி இதே இடத்திலே பழைய மாவட்ட ஆட்சியர் சாலையில் இடையூறாக இருப்பதை உள்ள கொடிக்கம்பங்களை நட்டுக்கொள்ள அனுமதித்த போது யாருக்கும் இடையூறு இல்லாமல் 40 ஆண்டுகளாக இருந்த கொடிக்கம்பங்கள் ஒரு சிறு இடையூறு இல்லாத ஒரு நிலையில் அதை அகற்றுவது என்பது அப்பட்டமாக சங்கங்கள் மீது தொடுக்கின்ற ஒரு மிக தவறான ஒரு நடவடிக்கையாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. எனவே உடனடியாக அத்தனை தொழிற்சங்கங்களின் கம்பங்களும் இந்த கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திலே யார் எடுத்தார்களோ அவர்களே நட வேண்டும். இல்லை என்றால் அடுத்த கட்டத்திலே நாங்கள் போராட்டத்தை தொடர்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.